ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஆறு. உன் நீதி வெளிச்சத்தை போலும் நியாயத்தை பட்ட பகலை போலும் விளங்க பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? உஷா நல்ல விதமாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல குடும்பத்தில் இருந்த ஒரு நல்ல ஒரு பெண்மணி. இப்படி இருக்கும்போது அவளை பார்க்கும்போது அந்த ஊர் ஜனங்கள் அவளை பார்த்து எதையாவது இவளை சொல்லி இந்த ஊரை விட்டு நம்ம ஒதுக்கி வைக்கணுமேனு அவளுடைய காரியங்களை உற்று கவனிச்சாங்க. ஆனால் எந்த விதமான தவறும் அவள்கிட்ட கண்டுபிடிக்க முடியல. சரி, சும்மா ஒரு பொய்யை சொல்லி அவளை இந்த ஊரை விட்டு நம்ம ஒதுக்கிடலான்னு சொல்லி அவளுடைய கணவர்கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் அவருடைய கணவருக்கு ரொம்பவே அவங்க மேலே கோபம். அப்போது இவளை இந்த இடத்துல இருந்து தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சிருங்க, இனிமே என் பையனை கூட அவள் பார்க்கவே கூடாது, இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஒதுக்கித்தான் வைக்கணும்னு சொல்லி அவர் வாயாலவே சொல்கிறபடி ஆயிடுச்சு. உஷா அப்போ ரொம்ப அழுதா. நான் ஒன்றுமே செய்யலை, ஒரு தவறு பண்ணலை, நீங்கள் இப்படியெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி எவ்வளவோ அழுது பார்த்தா. ஆனால் யாருமே அதை காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. அவளை ஒதுக்கி வச்சாங்க. நாளடைவில் அவளுக்கு அந்த தனிமை ரொம்பவே அவளை வாட்ட ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவளுடைய கணவர் அந்த ஊர்லேருந்து இறந்து போனது தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் அந்த ஊருக்குள்ளே அவளை அனுமதிக்கலை, அவளுடைய பையனையும் பார்க்குறதுக்கும் அனுமதிக்கலை. எப்படி இருப்பான்னு கூட நமக்கு தெரியலையேன்னு ரொம்பவே அழுது கர்த்தர் நோக்கி இரவும் பகலும் கூப்பிட்டுட்டே இருப்பா. நீங்கள் தான் எனக்கு நியாயம் செய்யணும், என் பக்கம் என்ன அநியாயம் இருந்ததுன்னு எனக்கே தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன், இப்போ என் கணவர் இறந்து போயிட்டாரேன்னு சொல்லி அங்கலாய்த்துட்டு இருந்தா. அந்த சமயத்தில் அவளுடைய மகன் நல்ல விதமாக வேலை பார்த்து ஒரு நல்ல கௌரவமான ஒரு இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது அவங்க தன்னுடைய மகன் விளையாண்டிருந்த எல்லா விளையாட்டு சாமாவும் தன்னுடைய கைகளில் இருக்கும்போது ஒன்று ஒன்றையாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ஹெலிகாப்டர் இருந்தது. அதை எப்படி இயக்கணும்னு தெரியாத போது ஏதோ கை பட்டன் அமுக்கி அது ஓட ஆரம்பிச்சிச்சு. அது ஓடும் போது ஐயோ இது என்ன இப்படி இப்போ ஓடுதேன்னு சொல்லி அது பின்னாடியே அதை பிடிக்கிறதுக்காக மேற்கொண்டு அந்த பட்டனை திரும்ப அமுக்கிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. அதை எடுத்தா நின்றும் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு புரியலை பாவம். அதனால அது போகிற பயணம் அந்த எப்படி போகுதோ அந்த திக்கை நோக்கி போய்கிட்டே இருந்தாங்க. அது நேராக அவங்களுடைய பையனுடைய வீட்டுக்கு பக்கத்தில் அழகா பூச்செடியெல்லாம் வச்சு ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துக்குள்ளே போய் விழுந்துடுச்சு. அதுக்கப்புறமா பயந்து போய் அந்த ரிமோட்டையும் அப்படியே கீழே போட்டாங்க. அதனால் அதுக்குள்ளே விழுந்தது அப்படியே இருந்துச்சு. இதெல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு இந்த விளையாட்டு ஜாமான் மட்டும் நம்ம எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு ஓடிட வேண்டிதான், இது எங்கே வந்திருக்கோன்னு கூட தெரியலையேன்னு சொல்லி எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு அதை எடுக்க போனாங்க. அப்போந்தான் அவங்க மகன் அங்கேருந்து வந்தான்.
அப்போது இவங்களை பார்த்து கூப்பிட்டா, என்னம்மா எதுவும் சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணுமா, என்ன வேணும், நீங்கள் யாருன்னு கேட்டான். அவங்க இருந்த கோலத்தை பார்த்தது அப்படி கேட்டான். அப்போ அவங்க அம்மா ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே திரும்பி பார்த்தாங்க அந்த பையனை. பார்த்ததுமே தன்னுடைய கணவர் மாதிரியே இருந்த தோற்றத்தினால அந்த பையன் தன்னுடைய பையனை அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது அந்த ஃபோட்டோ கையில் வச்சுருந்ததை மட்டும் எடுத்து அவங்க பையன்கிட்ட காமிச்சாங்க. அப்போது இது யாரு, இது உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொன்னதும், அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அம்மா நான் தான்ப்பா அப்படின்னு சொன்னதும் அவன் கண்ணில் ரொம்ப பெரிய கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. தன்னுடைய குடும்பத்தை அழைச்சிட்டு வந்தான். இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தொலைச்சிட்டேன். எல்லா ஜனங்களும் இவங்க மேலே பழி போட்டு இவங்களை விரட்டி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர்கிட்ட நான் கேட்ட நீதியை கர்த்தர் விளங்க பண்ணிட்டாரு. நீயும் என்னைய தப்பாக நினச்சிருப்பியோன்னு எனக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருந்ததுப்பான்னு சொன்னதும், இல்லைம்மா இதை குறித்து ஒருத்தங்க மட்டும் நம்ம ஊரில் சொன்னாங்கம்மா, அவங்க தான் என்னைய இந்த மாதிரி படிக்க வச்சு நல்ல விதமாக ஆளாக்குனாங்க. இப்போ எனக்கும் திருமணம் முடிஞ்சு இந்த பிள்ளைகள்லாம் இருக்குதுன்னு பார்த்ததும் அவங்க அம்மாவுடைய கண்கள்லேருந்து தன் கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போது இந்த பையன் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த ஊரில் எல்லா விதமான நியாயம் நீதி எல்லாம் வச்சு காமிச்சான். எங்கள் அம்மா கிட்ட எந்த களங்கமும் இல்லை, ஆனால் நீங்கள் உங்களுடைய பகையினால் எங்கள் அம்மாவை ஒதுக்கி வச்சிங்க, இது கர்த்தர் உங்ககிட்ட கேட்கக்கூடிய கணக்கு தான்னு சொல்லி அவங்கக்கிட்ட எல்லா விதமான காரியங்களையும் சொன்னான். அதுக்கப்புறமா சொல்கிறான், நியாயம் எங்கள் அம்மா பக்கம்தான் இருந்துச்சு, ஆனால் எல்லார்ட்டையும் அவங்க வாதிடலை, அவங்க புரிய வைக்கவும் முயற்சிக்கலை. ஏன்னா ஏசு கிறிஸ்து அவர் வக்கீலை விட பெரியவராக இருக்கிறதுனால அவர் வாதிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எங்கள் அம்மா வெளியில் போயிருக்காங்க. இப்போ வாதிடுறதுக்காக இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்கன்னு சொன்னதும் எல்லா ஜனங்களும் தலை குனிஞ்சு நின்னாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மாவை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் சந்தோஷமாக வாழ வச்சான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு தவறு நம்ம பண்ணிட்டோம், நீ குற்றவாளின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்காக நம்ம நியாயமே நம்ம பக்கத்து இருந்தால் கூட அதை நம்ம வாதிட்டு புரிய வைக்கவோ முயற்சி பண்ணவே வேண்டாம். ஏசு கிறிஸ்து நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அதனால் அவர் நமக்கு நல்ல ஒரு ஜட்ஜாக இருந்து நல்ல விதமான ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு. நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்டதான காரியங்கள் நிமித்தமாக நம்மளுடைய இருதயம் கலங்காதபடிக்கு பாதுகாத்துக்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.